ஆத்திர வந்து சாகுறாண்ட கேத்தாட்டி புள்ளியல் அங்க சாப்பிட்டு யானை அடிச்சு சாப்பாடு இல்லாத நாங்க இஞ்சி சாகுறோம். இதை கொண்டு இரவும் சமைக்கல. இந்த அரிசியை கொண்டு விட தான் பிள்ளைகளுக்கு சாப்பாடு. புள்ளிய மத்தியானம் பசியில இருந்து பதைக்கிறீர்கள். சோறு இல்லம்மா சோறு இல்லம்மா நாட்டை கேக்குங்க. தாக்கி தானே
மட்டக்களப்பு கிரானில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் போக்குவரத்து சிரமங்களை எதிர்கொண்டுள்ள போதும் பிரதேச செயலகம் தமக்குரிய எந்தவொரு உதவிகளையும் வழங்கவில்லை என மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். மட்டக்களப்பு கிரான் பாலம் வெள்ளத்தினால் மூடப்பட்டு போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ள நிலையில் முருத்தன்ன, கோராவளி போன்ற கிராமங்களில் இருந்து கிரானிற்கு அத்தியாவசிய தேவைகளின் நிமித்தம் படகு மூலம் வந்த மக்கள் இப்போது தமது கிராமங்களுக்கு திரும்பிச் செல்ல வழியின்றி தவிக்கின்றனர். இவ்வாறு மீண்டும் திரும்பி வர படகு இல்லை என்று தெரிவித்திருந்தால் நாங்கள் கிரானிற்கு வந்திருக்க மாட்டோம். இப்பொழுது எங்களுடைய ஊர்களுக்கு திரும்பிச் செல்ல வழியின்றி எமது பிள்ளைகளை வீட்டில் தனியாக விட்டு வந்துள்ளோம் என மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
நாங்க இப்ப அவங்க போட்டு ஏத்தினாங்கிற நிலைமை என்னமாகும்? அந்த புள்ளியல் நிலைமை என்னமாகும்? இந்த ஆத்திர வந்து சாகுறாண்ட கேத்தாட்டி புள்ளியல் அங்க சாப்பிட்டு யானை அடிச்சு சாப்பாடு இல்லாத நாங்க இஞ்சி சாகுறோம். இதை கொண்டு இரவும் சமைக்கல. இந்த அரிசியை கொண்டு விட தான் பிள்ளைகளுக்கு சாப்பாடு. புள்ளிய மத்தியானம் பசியில இருந்து பதைக்கிறீர்கள். சோறு இல்லம்மா சோறு இல்லம்மா நாட்டை கேக்குங்க. தாக்கி தானே கேக்குங்க புள்ளியல். தகப்பன் இருந்தாலும் இல்லாட்டியும் தாக்கி தானே புள்ளிய சோறு கேக்குங்க. இப்ப அவங்க சாதனம் கொண்டு ஏத்தி ஏத்தி பறிக்கிறாங்க. அந்த மக்களோட ஏத்தி பறிச்சுக்கிறாங்க. அவங்க சாதனம் கொண்டு பாதுகாக்கிறாங்க. இப்ப என்ன நிலைமை ஆகும் புள்ளிகளுக்கு அங்க தாய்மார் போகாட்டி?
சாணிக்கம் போட்ட போட்டான், மாவிட நாளைக்கு போட்டான், ரெண்டு போட்டு ஏற்றியாச்சா, இன்னொரு போட்டா நாலு மணிக்கு ஏற்ற சொல்லிக்காமல் கொடுத்து வந்த போறாங்க. தெரியும் எப்படி அந்த ஏற்கனவே தெரிஞ்சுன்னா நாங்கள் அதாலே திரும்பி இருப்போம். இப்ப இந்த ஜாமனை கொண்டு போனா தானே எங்களை பிள்ளைகளை கொடுத்து நாங்க பாதுகாக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் தூரம் ராவுக்கு பத்து மணிக்கு போய் சேருவோம்.
அப்ப இந்த அளவுல அந்த காட்டுல கிடக்கிற ஜனம் பின்தாங்கி போய் இருக்கு. இது யாருக்கிட்ட கதைக்கிறேன்? போட்டுக்கு மட்டும் மெயின் ரோட்டு மாதிரி தெரியும் அந்த பள்ளம் படுகுழி எல்லாம்.
அந்த ரோட்டுக்கு மிச்சம் போட்டு.
அப்ப அந்த போட்டு போட்டவங்க அப்ப அங்கால கிடக்குற காட்டுல கிடக்குற ஜனம் இங்கால வந்து சேரும்னு சொல்லி யோசிக்கல.